Group 2A mains unit 4 தமிழ்நாட்டு பொருளாதாரம் மற்றும் சமூக பிரச்சனைகள். அதில் நம்ம ஏற்கனவே பார்ட் 1 வீடியோ பார்த்துருக்கோம். இது பார்ட் 2 வீடியோ. உங்களுக்கு நான் பிளேலிஸ்ட்ல தனியாகவே Group 2A mains unit 4ன்னு இருக்கும். அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பார்ட் 1 வீடியோ இருக்கும். இது பார்ட் 2 வீடியோ. தொற்றா நோய்களுக்கான சேவைகளை பயனாளிகளின் இல்லங்களுக்கு சென்று அளிக்கும் மக்களை தேடி மருத்துவம் திட்டம் 2021 ஆகஸ்ட் 5 அன்று எங்கு தொடங்கப்பட்டது அப்படின்னா கிருஷ்ணகிரியில சாமனப்பள்ளி அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து தொடங்கியிருப்பாங்க. உடம்பு முடியாதனால வாய்ஸ் கொஞ்சம் டல்லா இருக்கும். நெக்ஸ்ட் டைம் வந்து சத்தமாவே நான் போட்டுறேன். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பொது சுகாதார மையங்களிலும் மருந்துகள் மற்றும் மருத்துவ சேவைகள் கிடைப்பதை உறுதி செய்யக்கூடிய அமைப்பு அப்படின்னா தமிழ்நாடு மருத்துவ பணிகள் கழகம். டேஸ் என்னும் அமைப்பு மக்கள் நல்வாழ்வு மற்றும் சுகாதாரத்துறை அல்லது கல்வித்துறையின் கீழ் செயல்படுகிறது. எது செயல்படுது அப்படின்னா குழந்தைகள் நெறிப்படுத்தும் சிகிச்சையகம். அதுதான் மக்கள் நலவாழ்வு மற்றும் சுகாதாரத்துறை அல்லது கல்வித்துறையின் கீழே செயல்படுது. மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் வேலையின்மைக்கு இடையே உள்ள தொடர்பை எடுத்துக்காட்டுவது அப்படின்னா அது ஓபன்ஸ் விதி வந்து குறிப்பிடுறாங்க. வேலையின்மைக்கு இடையே உள்ள தொடர்பு, மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கும் வேலையின்மைக்கும். சதேக் ஆப் இது வந்து எதுக்கு பயன்படுத்துறாங்க அப்படின்னா பேரிடர் மீட்புக்காக பயன்படுத்தப்படுறது சதேக் ஆப். 2024-25 நிதியாண்டு மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில் முதலிடம் பிடித்த மாநிலம் தமிழ்நாடு. அனைத்து தரப்பு பெண்களின் முழுமையான மேம்பாட்டிற்காக பணி செய்யும் நல அமைப்பு அது வந்து மாநில பெண்கள் வள மையம். 2014 ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. மாநில பெண்கள் வள மையம். மூன்றாம் பாலின நல வாரியத்தை நிறுவிய முதல் மாநிலம். திருநங்கைகளுக்கான நலவாரியம் 2008 வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் மாநிலம் எது அப்படின்னா அது நம்ம தமிழ்நாடு தான். பெண்களுக்கு எதிரான குற்றம் தொடர்பான வழக்குகளை விசாரிக்க நிறுவப்பட்ட சட்ட ரீதியான அமைப்பு அப்படின்னா அது மாநில மகளிர் ஆணையம். ஏற்றுமதி ஊக்குவிப்பு தொழில்துறை பூங்கா தமிழ்நாட்டில் எங்கு அமைந்துள்ளது? தமிழ்நாட்டுல கும்மிடிப்பூண்டியில அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் என்பது சமூக நீதியின் ஒரு மூலக்கல் ஆகும். பணிபுரியும் பெண்கள் விடுதிகள், குழந்தைகள் பராமரிப்பு மையங்கள் மற்றும் பெண்கள் தொடர்பான திறன் மேம்பாட்டு திட்டங்கள் போன்ற முயற்சிகள் பணித்தொகுதிகளில் பெண்களின் பங்களிப்பை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது அப்படிங்கிறது சரியானதுதான்.
காரணம், பொருளாதாரத்தில் பெண்கள் பங்கேற்பதற்கான ஒரு தடைகளை நீக்கி அரசாங்கம் மிகவும் உள்ளடக்கிய மற்றும் துடிப்பான தொழிலாளர்களை வளர்த்து வருகிறது. ரெண்டுமே சரியானதுதான். சீதா என்னது ஆன்சர்? சரி, சரியான விளக்கம். தமிழ்நாட்டில் உள்ள குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களான MSMEகள் பற்றி கூற்றுக்களில் எது சரியானது? உத்தியம் பதிவுகளில் தமிழ்நாடு இந்தியாவிலேயே இரண்டாவது இடத்துல உள்ளது. உத்தியம் பதிவுல மாநிலத்துல 26% தொழில் முனைவோர் பெண்கள் வந்து இருக்காங்க. இதுல சென்னை தான் மாநிலத்திலேயே அதிக குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூணுமே சரி. அதாவது குறு, சிறு, நடுத்தர தொழில் MSMEல வந்து இந்த உத்தியம் பதிவுகள்ல இரண்டாவது இடத்துல இருக்கு. அதுலயும் 26% தொழில் முனைவோரா வந்து பெண்கள் வந்து இருக்காங்க. அதுலயும் சென்னை தான் அதிகமான குறு, சிறு, நடுத்தர தொழில் நிறுவனங்கள் இருக்கக்கூடிய பிளேஸா சென்னை வந்து பார்க்கப்படுது. கீழ்கண்ட பத்தியை வாசித்து பின்வருவனவற்றுக்கு விடையளிக்கவும். உங்கள் விடை இப்பகுதியை அடிப்படையாக கொண்டு அமைய வேண்டும். பெண்களின் பங்களிப்பு இல்லாமல் ஒரு நாடோ ஒரு சமூகமோ முன்னேற்றம் அடைய முடியாது. அது பாலின வேறுபாட்டினை நாம் கலைத்தால் குடும்பம், நாடு மற்றும் இந்த உலகம் வளர்ச்சி அடைவதற்கான திறமை மற்றும் அறிவினை பெண்கள் வெளிப்படுத்துவர். ஐக்கிய நாடுகள் சபையின் முன்னாள் பொதுச் செயலாளர் கோபியண்ணன் அவர்கள் பாலின சமத்துவம் அப்படிங்கிறது குறிக்கோளை விடவும் மேலானது அப்படின்னு சொல்லியிருக்கார். மேலும் வறுமையை குறைக்க நீடித்த சீரான வளர்ச்சி மற்றும் சிறந்த ஆளுமை கட்டமைப்பிற்கு இது முன் நிபந்தனை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை படிச்சு நம்மளுக்கு அது மூலமா நம்ம என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறதா முக்கியம். பாலின வேறுபாட்டினை குறைப்பதற்கான முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் அதான் வந்து சரியானது. சரியான பொருத்தங்களை தேர்வு செய்க. சரியானது அப்படின்னா 1, 3 சரி. NHS தேசிய சுகாதார சேவை, அதாவது நேஷனல் ஹெல்த் சர்வீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அது சரியானதுதான். PHC ஆரம்ப சுகாதார நிலையம், பிரைமரி ஹெல்த் சென்டர் அப்படிங்கிறதும் சரியானதுதான். CBHI அப்படின்னா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மத்திய சுகாதார நுண்ணறிவு பணியகம், மத்திய சுகாதார நுண்ணறிவு பணியகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Central Board of Health Intelligence அப்படின்னு வரணும். NRHM அப்படின்றது என்ன? நேஷனல் ரூரல் ஹெல்த் மிஷன் அப்படிங்கிறது வரும். தேசிய ஊரக சுகாதார இயக்கம் அப்படிங்கிறது வரணும். 1, 3 மட்டும்தான் சரியானது. தேசிய விவசாய சந்தையான ஈனாம் இணைய முகப்பினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு விவசாய பொருட்களுக்கு ஒரு ஒருங்கிணைந்த அப்படின்னு வரணும். விவசாய பொருட்களுக்கு ஒரு ஒருங்கிணைந்த தேசிய மெய்நிகர் சந்தையை உருவாக்குறது அப்படின்னு வந்திருக்கணும். சிறந்த விலையை பெறுவதற்கு விவசாயிகளுக்கு உதவுறது. சிறந்த விலையை பெறுறதுக்கு விவசாயிகளுக்கு உதவுதல், விவசாயிகளுக்கு சந்தைப்படுத்துதல் வழிகளை வழங்குதல் அப்படின்றதுனால பி தான் வந்து சரியானது. என்ன சொல்லணும் அப்படின்னா ஒருங்கிணைந்த ஒரு தேசிய மெய்நிகர் சந்தையை வந்து உருவாக்குறது. இடப்பெயர்வு. இடப்பெயர்வு அப்படிங்கிறது பிராந்தியங்கள் மற்றும் பிரதேசம், இந்த ரெண்டுக்கும் இடையே வந்து மக்கள் இடம்பெயர்றது தான் இடம்பெயர்தல் அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடம்பெயர்தல் எப்படி இருக்கணும்? வெளிப்புறமா இருக்கணும், வெளிப்புறமாகவும் சர்வதேசமா இருக்கணும், உட்புறமா இருக்கக்கூடாது. வெளிப்புறமாகவும் சர்வதேசமாகவும் இருக்கலாம் அப்படின்றது வந்திருக்கணும். அதனால ஏ வந்து சரி, ஆர் வந்து தவறானது. ஏ சரி, ஆர் தவறு. தமிழ்நாட்டின் கிராமப்புறங்களில் வாழும் மக்களின் வாழ்க்கை தரம் மேம்பட்டுள்ளது. அது சரியானதா? சரியானது. தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு கிராம வாழ்விட மேம்பாட்டு திட்டம் அப்படிங்கிற ஒரு முதன்மை திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்குது. அது மூலமா கிராமங்களினுடைய மக்களினுடைய வாழ்க்கை தரம் மேம்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே சரி, சரியான விளக்கம். தேசிய திறன் மேம்பாட்டு கழகத்தினுடைய குறிக்கோள்கள் கேட்டிருக்காங்க. அதாவது நேஷனல் ஸ்கில் டெவலப்மெண்ட் கவுன்சில் அப்படிங்கிறதுனுடைய குறிக்கோள்கள்ல சரியானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2, 3, 4 சரி. ஃபர்ஸ்ட் வந்து என்ன தப்பு அப்படின்னா பொருளாதார சுதந்திரம் மூலமாக இளைஞர்களை வந்து மேம்பாடு அடைய செய்யணும். நாடு முழுவதும் உள்ள இளைஞர்களை திறன் மேம்பாடு அடைய அவங்களுக்கு பயிற்சி திட்டங்கள் கொடுக்கறது. திறன் மேம்பாட்டு சான்றிதழ் பெற்றவர்களுக்கு பண விருதுகள் வழங்கி அவங்களுக்கு வேலை வாய்ப்பை அதிகப்படுத்துதல், நாட்டின் உழைப்பாளர்களின் உற்பத்தி திறனை அதிகப்படுத்துதல் அப்படிங்கிறது சரியானதுதான். மதி பஜார். மதி பஜார் அப்படிங்கிறது சுய உதவி குழு. பசுமை வீடுகள் திட்டம். பசுமை வீடுகள் திட்டம் சுத்தமான எரிசக்தி. சுத்தமான எரிசக்தி. நான் முதல்வன். நான் முதல்வன் எதுக்காக? திறன் மேம்பாடு. அஜ்விகா அப்படின்னா வறுமை ஒழிப்பு அப்படிங்கிறதா வந்திருக்கணும். ஆன்சர் வந்து சி வந்து சரியானது.
நிதி ஆயோக். நிதி ஆயோக் பற்றிய கூற்றுக்கள்ல வந்து திட்டக்குழுவிற்கு பதிலாக தான் நிதி ஆயோக் ஆரம்பிக்கப்பட்டது. அவற்றிற்கு நிதி ஒதுக்க அதிகாரம் இல்லை. நிதி ஆயோக்கிற்கு நிதி ஒதுக்கிறதுக்கான அதிகாரம் இல்லை. ஏன்னா அது ஒரு சிந்தனை குழு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இது வந்து சரி. அதனால நிதி ஒதுக்கிறதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் இல்லை. நிதி ஆயோக்கினுடைய தலைவர் யாரு அப்படின்னா அப்ப யாரு பிரதமரோ அவங்கதான் யாருன்னு சொல்லுவாங்க, தலைவர். நிதி ஆயோக்கினுடைய தலைவர்னு சொல்லுவாங்க. அதனால 1, 2, 3 வந்து. சர்வதேச நாணய நிதியத்தின் செயல்பாட்டு இயக்குநராக நியமனம் செய்யப்பட்ட இந்தியர் யாரு அப்படின்னா உர்ஜித் பட்டேல். 2024-25 ஆண்டில் தமிழ்நாட்டில் உள்ள 23 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் என UDISE வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அறிவிச்சிருக்காங்க. இந்தியாவில் அடுத்த 10 ஆண்டுகளில் எவ்வளவு ரூபாய் முதலீடு செய்ய ஜப்பான் வந்து இலக்கு வைத்துள்ளது அப்படின்னா ரூபாய் 6 கோடி வந்து என்ன பண்றாங்கன்னா முதலீடு செய்யறதுக்கு இலக்கு வச்சிருக்காங்க. கீழ்கண்ட கூற்றுக்களுள் சரியானது. மூளை அமீபா பாதிப்பு. இந்த மூளை அமீபா அப்படிங்கிறது இந்த பிரைன் ஈட்டிங் அமீபா அப்படின்னு சொல்றாங்க. இது சுகாதாரமில்லாத ஒரு நீர்ல குளிக்கிறப்போ அது சுவாச பாதை வழியாக ஊடுருவி அது நோயை ஏற்படுத்தும். அது மூலமா தீவிர காய்ச்சல், அடங்காத தலைவலி, கழுத்து பகுதி இறுக்கம், குமட்டல் எல்லாமே ஏற்படும். இது பாதிச்ச ஒரு வாரத்துக்குள்ளேயே என்ன ஆகும் அப்படின்னா உயிரிழப்பு ஏற்படும் அப்படிங்கிறது அனைத்துமே சரியானதான். அரோகன் திட்டம். அரோகன் திட்டம் அப்படிங்கிறது சுங்கச்சாவடி பணியாளர்களின் குழந்தைகளுக்கான ஒரு கல்வி உதவித்தொகை மற்றும் திறன் மேம்பாட்டு பயிற்சி. இது 11ஆம் வகுப்பு முதல் கல்லூரி இறுதி ஆண்டு வரை உள்ள 500 மாணவர்களுக்கு ஆண்டுக்கு 12,000 வந்து கொடுக்கறது. 12,000 வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி 50 சிறந்த மாணவர்களுக்கு முதுகலை படிப்பிற்கு எவ்வளவு கொடுப்பாங்க அப்படின்னா 50,000 வந்து கொடுப்பாங்க. 50,000, 5000 இல்ல 50,000 வந்து கொடுப்பாங்க. 5000 வராது, 50,000 வந்து செயல்படக்கூடிய ஒரு அமைப்பா இருக்குது. இந்த செயல்படுத்தும் அமைப்பு அப்படின்னா NHAI, National Highway Authority of India. அவங்க தான் என்ன பண்றாங்க, இதை வந்து செயல்படுத்துறாங்க. அதனால 1, 2, 4 சரி. புதிய வளர்ச்சி வங்கியின் துணைத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் New Development Bank. New Development Bank Rajiv Ranjan. காலை உணவு திட்டம். காலை உணவு திட்டம் எப்ப ஆரம்பிக்கிறாங்க? 15 செப்டம்பர் 2022. 1ல இருந்து 5ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவ மாணவர்களுக்காக 1545 அரசு தொடக்க பள்ளிகள்ல ஸ்டார்டிங்ல தொடங்கியிருக்காங்க. விரிவாக்கம் செய்யப்பட்டது எப்போ அப்படின்னா 25 ஆகஸ்ட் 2023. கிராமங்கள்ல உள்ள அரசு உதவி பெறும் மற்றும் தொடக்க பள்ளிகள்ல விரிவாக்கம் பண்ணது அப்படின்னா 15 ஜூலை 2024. நகர்ப்புறங்களில் உள்ள அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளின் விரிவாக்கம் செய்யப்பட்ட வருடம் 26 ஆகஸ்ட் 2025. ஃபர்ஸ்ட் 2022, 2023, 2024, 2025 வரிசையா விரிவாக்கம் செய்யப்பட்டது பாருங்க. கிராமம் அப்படின்னா 15 ஜூலை, நகர்ப்புறம் அப்படின்னா 26 ஆகஸ்ட். ஸோ அனைத்துமே என்னது சரியானது. உலக பெண்கள் சமத்துவ தினம், வேர்ல்டு விமன்ஸ் ஈக்குவாலிட்டி டே எப்போ கொண்டாடுறாங்க அப்படின்னா ஆகஸ்ட் 26. GST வரியில் உள்ள எத்தனை சதவீத வரியை நீக்க ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னா 12%ஐயும் 28%ஐயும். புலம்பெயர் தொழிலாளர்களுக்கான சதம்ஸ்ரீ திட்டம் தொடங்கிய மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. IIM Indian Institute of Management நிறுவனத்தின் 22வது இந்திய மேலாண்மை கல்வி நிறுவனம் எங்கே அமைக்கப்பட உள்ளது அப்படின்னா அஸ்ஸாம்ல கவுஹாத்தியில் அமைக்கிறாங்க. 555 கோடியில. பட்டியல் இன சமூகத்தினத்திற்கு உள் இடஒதுக்கீடு 15% அமல் செய்த இந்தியாவின் முதல் மாநிலம் அப்படின்னா தெலுங்கானா. இடையில வந்து கரண்ட் அஃபேர்ஸும் வந்து உங்களுக்கு என்ன பண்ணியிருப்போம், நம்ம ஆட் பண்ணியிருப்போம். ஸோ அது வந்து இடையில ஒரு 3 கொஸ்டின்ஸ் வந்திருக்கும். 2024-25 நிதியாண்டில் தமிழ்நாட்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் முதல் 3 இடங்களை வரிசைப்படுத்துக அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து தமிழ்நாடு தான் 9.69%. செகண்ட் பார்த்தீங்கன்னா ஆந்திரா 8.21%. மூணாவது ராஜஸ்தான் 7.82%. முத்ரா வங்கியினுடைய முக்கிய நோக்கம், முத்ரா வங்கி அப்படின்னாவே அவங்க சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்களுக்கு கடன் வழங்குதல் தான் வரும். ரெண்டு மட்டும்தான் வந்திருக்கணும். வறுமை கோடு என்பது கலோரிகளினுடைய தேவையின் அடிப்படையில தான் அது தீர்மானிக்கப்படுது. இந்த வறுமை கோடு அப்படிங்கிறது தனிநபரினுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய தேவையான குறைந்தபட்ச வருமானம், அதில் உணவு, உடை மற்றும் இருப்பிடம் இதெல்லாமே அடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கூற்று ஏ வந்து என்னது சரி, கூற்று ஏ சரி, ஆர் வந்து தவறு. வறுமை கோடு அப்படிங்கிறது அவங்க சாப்பிடக்கூடிய கலோரிகளினுடைய அளவு வச்சுதான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அவங்க வந்து வறுமையில இருக்காங்களா இல்லையா அப்படின்றத வச்சு குறிப்பிடுவாங்க. ஆர் வந்து தவறானது. எது தவறாக பொருந்தி உள்ளது? தவறானது பார்த்தீங்கன்னா 2 4 வந்து தவறானது. சிடிஐ அப்படிங்கிறது குழந்தைகள் வளர்ச்சி குறியீடு அப்படின்னு சொல்லிட்டு சிடிஐ சொல்றாங்க.
MPI அப்படிங்கிறது பல பரிமாண வறுமை குறியீடு அப்படிங்கிறது வந்திருக்கணும். குடிநீர் வழங்கல் திட்டம் 2019. மக்களை காப்பாற்று மக்களை படிக்கவை பேட்டி பச்சாவ் பேட்டி படாவ் 2015. தூய்மை இந்தியா திட்டம் 2014. தேசிய சமூக உதவி திட்டம் அப்படிங்கிறது 1995. ஏதான் வந்து ஆன்சர். குடிநீர் வழங்கல் 2019. மகளை காப்பாற்று மகளை படிக்கவை 2015. தூய்மை இந்தியா 2014. தேசிய சமூக உதவி திட்டம் 1995. பெண்கள் உதவி எண் பற்றிய பின்வரும் கூற்றுகளை காண்க, அதில் எது சரியானது அல்ல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முரண்படுவதால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஆதரவு மற்றும் தகவல்களை தேடும் 24 மணி நேர கட்டணமில்லா ஒரு தொலைத்தொடர்பு சேவை தான் பெண்கள் உதவி எண். பொருத்தமான நிறுத்தங்களுக்கு பரிந்துரைப்பதன் மூலம் நெருக்கடி மற்றும் நெருக்கடி அல்லாத தலையீட்டை எளிதாக்குதல். வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு கிடைக்கக்கூடிய பொருத்தமான ஆதரவு சேவைகள், அரசு திட்டங்கள் பற்றிய தகவல்களை கொடுக்கறது எல்லாமே வரும். ஆனா இது மட்டும் என்னது தப்பு. எல்லா இடங்கள்லையுமே வன்முறையால பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஒருங்கிணைந்த ஒரு ஆதரவு சேவை மற்றும் உதவியை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்திருக்கணும். பொது இடங்கள் அப்படின்னு வந்திருக்கனால அது மட்டும் என்னது சரியானது அல்ல. பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல், மருத்துவப்படியான கருக்கலைப்பு சட்டம், மருத்துவப்படியான கருக்கலைப்பு சட்டம் 1971, தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் 2013, மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமைகள் சட்டம் 2016, மனநல பராமரிப்பு சட்டம் 2017. அப்போ பி தான் வந்து ஆன்சர். மருத்துவப்படியான கருக்கலைப்பு 1971, தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் 2013, மாற்றுத்திறனுடையோருக்கான உரிமைகள் சட்டம் 2016, மனநலம் பராமரிப்பு அப்படின்னா 2017. கீழ்கண்ட கூற்றுக்களுள் சரியானது அப்படின்னா உயரும் வங்கி வட்டி வீதம் வணிகர்களிடையே கடன் பெறக்கூடிய ஆர்வம் வந்து அந்த உயரக்கூடிய வட்டி வீதம் அப்படின்னால ஆர்வம் வந்து குறைஞ்சு போகுது, அது சரியானதுதான். பணவீக்கத்தை கட்டுப்படுத்த RBI வந்து வங்கி வட்டி வீதத்தை உயர்த்துறது அப்படிங்கிறது சரியானது. இந்த வட்டி வீதம் அப்படிங்கிறது உயர்வை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா பொருட்களின் விலை உயர்வுல கட்டுப்படுத்தாது. அதனால 1, 2 மட்டும்தான் என்னது சரியானது.
மக்கள் தொகை பிளவு என்பது ஒரு மக்கள் தொகையில் உழைக்கும் வயதுடைய மக்களினுடைய பங்கு அதிகரித்து வருவதால் ஏற்படக்கூடிய பொருளாதார வளர்ச்சி விகிதத்தில் ஏற்படக்கூடிய அதிகரிப்பாக அது வரையறுக்கப்படுகிறது. அது சரியானது. மக்கள் தொகை பிளவுகளால் உருவாக்கப்பட்ட வாய்ப்புகளின் சாளரத்தை எதிர்கொள்ளும் செயல்முறையின் நடுவில் இந்தியா உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே சரிதான். ஆனா மேல அதுக்குரிய சரியான விளக்கமா காரணம் ஆர் வந்து கிடையாது. SIDBI அப்படிங்கிறது Small Industries Development Bank of India, Tamil Nadu சிறு தொழில் வளர்ச்சி கழகம். டான்செட்கோ இது துவங்கப்பட்ட ஆண்டு அப்படின்னா 1970ல. மத்திய தொழிற்சாலை பாதுகாப்பு படை எப்ப ஏற்படுத்தப்பட்டது? 1969. முன்னுரிமை மற்றும் வர்த்தக கட்டுப்பாட்டு முறைகள் 1969க்கு பதிலாக எந்த சட்டம் அப்படின்னா போட்டி சட்டமான 2002. இந்திய பொருளாதாரத்தின் பலன்கள் என்ற தலைப்பில் பொருந்தாத ஒரு வாக்கியம் அப்படின்னா இந்திய பொருளாதாரம் ஒரு கலப்பு பொருளாதாரம் வரும், அது வேகமாக வளரும் பொருளாதாரம், வேகமாக வளரும் சேவைத்துறை எல்லாமே வரும். தொழில்துறை அதுல மட்டும் என்ன ஆகாது அப்படின்னா வராது. பொருளாதாரத்தினுடைய பலன்கள் அது வராது. பொருளாதார சீர்திருத்தம் இந்தியாவில் 1991ஆம் ஆண்டு எந்த காங்கிரஸ் அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னா PV Narasimha Rao. பொறுத்துக. கடன் அளவு கட்டுப்பாட்டு முறை அப்படிங்கிறது ஒரு மறைமுக முறை. கடன் தன்மை கட்டுப்பாட்டு முறை, கடன் தன்மை அப்படிங்கிறது நேரடி முறை. பணவீக்கத்தை கட்டுப்படுத்துறது அப்படின்னா அது வங்கி விகிதம் அதிகரிக்கிறது. பண வாட்டத்தை கட்டுப்படுத்துறது அப்படின்னா வங்கி விகிதம் குறைக்கப்படுறது அப்படிங்கிறது வந்துருக்கணும். ஏதான் வந்து ஆன்சர். கடன் அளவு கட்டுப்பாடு அப்படின்னா அது ஒரு மறைமுகமா. அந்த கடன் தன்மையோட கட்டுப்பாட்டு முறைனா நேரடி முறை. பண வீக்கத்தை கட்டுப்படுத்தணும்னா வங்கி விகிதம் அதிகரிப்பு, பண வாட்டத்தை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா வங்கி விகிதம் குறைப்பு. இதில் தரப்பட்டுள்ளவற்றுள் எது அரசாங்கம் மற்றும் மைய வங்கியால் பண வீக்கத்தை நேரடியாக கட்டுப்படுத்தும் நடவடிக்கை இல்லை அப்படின்னா பினான்சியல் இன்க்ளூஷன், உள்ளடக்க நிதியம். இந்திய அரசின் பணவாக்க கொள்கையானது பொருளாதார கொள்கையின் பின்வரும் இரண்டு நோக்கங்களை வலியுறுத்துது அப்படின்னா அது ரெண்டு என்ன அப்படின்னு பாருங்க. பொருளாதாரத்தில் பணவீக்கம் அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் குறைப்பதற்கும், தேசிய வருமானம் மற்றும் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை விரைவுபடுத்த அப்படிங்கிறது.
1 2 சரி. சென்னை மாகாண ஆளுநர் சர் வில்லியம் டெனிசன் அவர்களால் 1863ஆம் ஆண்டு நமது குறிப்பு குழுவிற்கு வேளாண்மை தொடர்பான நடைமுறை குறிப்புகளை அவர் சமர்ப்பித்துள்ளார். அது சரி. தமிழ்நாட்டில் 59.71 லட்சம் ஏக்கர் பரப்பில் 79.38 லட்சம் நில உடைமைதாரர்கள் பயிர் சாகுபடி செய்து வருகின்றனர். தமிழ்நாட்டினுடைய சராசரி மழையளவு 919.8 மில்லி மீட்டர். 2023-24ஆம் ஆண்டு பெறப்பட்ட மழையளவுன்னு பார்த்தீங்கன்னா 1178 மில்லி மீட்டர் தான். ஸோ எல்லாமே என்னது அப்படின்னா எல்லாமே சரி, அனைத்தும் சரி. வேளாண்மை துறையானது இந்திய பஞ்ச ஆணையம் 1880ஆம் ஆண்டில் பரிந்துரை அடிப்படையில் 1882ஆம் ஆண்டுல வேளாண்மை துறையானது தோற்றுவிக்கப்பட்டது சரியானது. ஆனா 1905ல தான் வேளாண்மை துறைக்கு தேவையான 5ல பணியாளர்களுடன் சீரமைக்கப்பட்டு வேளாண்மை இயக்குநரின் தலைமையில் செயல்பட்டு வருகிறது. 1949-51ஆம் ஆண்டுகளில் வருவாய் வாரியத்தின் குடிமை பொருள் வழங்கல் ஆணையர் அவர்கள் உணவு உற்பத்தி ஆணையராக செயலாற்றியதோடு தலைமைச் செயலக பொறுப்புகளையும் 1956ஆம் ஆண்டு வரை தொடர்ந்து அவரே வகித்துள்ளார் அப்படின்னு இருக்காங்க. இப்போ 1, 3 மட்டும்தான் சரி. ஏன்னா அது வந்து இயர்ஸ் மட்டும் மாறி இருக்கு. 1905. 1979-80ஆம் ஆண்டிலிருந்து தனித்துறையாக செயல்பட்டு வந்த விதை சான்றளிப்பு உயிர்ம சான்றளிப்பு துறை இது 2022ஆம் ஆண்டில் அதன் தலைமையிடத்தை கோயம்புத்தூர்ல இருந்து சென்னைக்கு மாற்றம் செய்து கொண்டு செயல்பட்டு வருகிறது. முன்னாடி கோயம்புத்தூர்ல இருந்துச்சு, இப்போ வந்து இந்த விதை சான்றளிப்பு அப்படிங்கிறது சென்னைக்கு மாற்றம் பண்ணிட்டாங்க. வேளாண்மை பொறியியல் துறையானது 1980-81ஆம் ஆண்டிலிருந்து அது தனித்துறையாக செயல்பட்டு வருது. 1876ஆம் ஆண்டு சென்னை சைதாப்பேட்டையில் முதலில் ஆரம்பிக்கப்பட்ட வேளாண் கல்லூரி 1971இல் கோயம்புத்தூரில் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகமாக அது செயல்பட்டு வருகிறது. 876ல சென்னை சைதாப்பேட்டையில, அதுக்கப்புறம் அது வேளாண் பல்கலைக்கழகமா 1971 கோயம்புத்தூர்ல. அனைத்தும் சரியானது. முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டம் என்ற புதிய திட்டம் 2024-25ஆம் ஆண்டில் ரூபாய் 206 கோடி நிதி ஒதுக்கீடில் செயல்படுத்தப்பட்டு அறிவிக்கப்பட்டு அது 22 திட்டக்கூறுகளுடன் செயல்படுத்தப்பட்டுள்ளது. 2025-26ஆம் நிதியாண்டில் இத்திட்டம் 142 கோடி நிதி ஒதுக்கீட்டில் 15 திட்டக்கூறுகளுடன் செயல்படுத்தப்பட உள்ளது. 2025-26இல் 20,000 மண் புழு உரப்படுக்கைகளை வழங்கிட ரூபாய் 6 கோடி வந்து நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அனைத்தும் சரியானது.
2024-25ஆம் ஆண்டில் அரசு விதை பண்ணைகளில் எத்தனை ஏக்கர் பாரம்பரிய பயிர் வகையான சிறுதானியம் அப்படின்னா 20 ஏக்கர் பரப்புல பயிர் வகை சிறுதானியங்கள் மற்றும் ரகங்களை கொண்ட விதை பண்ணைகள் அமைக்கப்பட்டுள்ளன. விதை பண்ணைகளிலிருந்து உற்பத்தி செய்யப்படும் விதைகள் 2025-26ஆம் ஆண்டு விவசாயிகளுக்கு அது விநியோகம் செய்யப்படும் அப்படிங்கிறது ஒண்ணு மட்டும்தான் என்னது தவறானது. ஸோ தமிழ்நாட்டு பொருளாதாரம் அப்படிங்கிறப்போ நம்ம பார்ட் 2 வீடியோ பார்த்துருக்கோம். அடுத்த ஒரு கிளாஸ்ல நம்ம பார்ட் 3 வீடியோ வந்து பார்க்கலாம். GROUP2A mains நீங்கள் எக்ஸாம் எழுத போகிற வரைக்குமே அதை ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.